வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது நிதியா முத்துக்குமார். உழைக்கும் மக்களின் விடியலுக்காக ஒன்றிணைந்த போரை முன்னெடுப்போம். மாற்றுக் கட்சிகளில் இருந்து இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியில் இணைந்தவர்கள் உறுதிமொழி ஏற்றனர். இனி விரிவான செய்திகள். தஞ்சை மாவட்டம் பூதலூர் ஒன்றியத்தில் இருந்து மாற்றுக் கட்சிகளில் இருந்து இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியில் இணைந்து கொண்டவர்கள் நிகழ்ச்சி நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். தஞ்சாவூர் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி அலுவலகத்தில் மாவட்ட செயலாளர் முத்து உத்ராபதி தலைமையில் நடைபெற்றது. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மாநில குழு உறுப்பினரும் திருத்துறைப்பூண்டி சட்டமன்ற உறுப்பினருமான மாரிமுத்து முன்னிலையில் முன்னாள் சிபிஎம் மாவட்ட குழு உறுப்பினர் காந்தி மற்றும் வடக்கு ஒன்றிய செயலாளர் ஸ்ரீதர் தலைமையில் சிபிஎம் ஒன்றிய குழு உறுப்பினர்கள் கரிகாலன், பாஸ்கரன், அகிலா, கிளை செயலாளர்கள் பாதர்குடி சம்சுதீன், அகரப்பேட்டை சத்தியமூர்த்தி, விஷ்ணும்பேட்டை அறிவழகன், நெடுங்குளம் சின்னப்பதாஸ், மாரநேரி மார்டின், கச்சமங்கலம் லோகநாதன், சோழகம்பட்டி சைமன், முல்லக்குடி ராஜேந்திரன், ஆற்காடு அலமேலு, இந்திய ஜனநாயக வாலிபர் சங்க முன்னாள் நிர்வாகி சத்யசீலன் உள்ளிட்ட ஆண்களும் பெண்களுமாக சுமார் 100க்கும் மேற்பட்டோர் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியில் தங்களை இணைத்துக் கொண்டனர்.